கவியரசர் அவர்களே, இப்போ எனது தலைமையிலான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய விருப்பம் என்னன்னா, எங்கள் அரசவையில் நீங்கள் அரசவை கவிஞராக வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறேன், முடிவெடுத்திருக்கிறோம். நீங்கள் மறுக்கக்கூடாது. அவ கண்ணதாசன் சொல்றாரு, இதை எதிர்பார்க்கல கண்ணதாசன். என்ன திடீர்னு? இல்லை இல்லை இல்லை, திடீர்னு எடுத்ததா யோசிச்சு எடுத்தாங்க? இல்லை, நான் சரியான தகுதியுள்ள ஒருவருக்கே இதை தேர்ந்தெடுக்கிறேன் என்று நான் நம்புகிறேன், நாங்கள் நம்புகிறோம். இன்னும் சுருக்கமா சொல்ல போனா கண்ணதாசன் அவர்களே, உங்க தகுதிக்கு நான் கொடுக்கிறது இந்த அரசவை கவிஞர் பதவி கம்மி தான். ஆனாலும் என்னுடைய அதிகார வரம்புக்கு கட்டுப்பட்டு நான் இதை செய்யணும்னு ஆசைப்படுறேன். என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய அரசவை கவிஞராக அந்த அரியணையில் வீற்றிருக்க உங்களுக்கு முழு தகுதி இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். கண்ணதாசனுக்கு அந்த கண்டிருந்து ஒரு துளி தண்ணி அப்படி விழுந்திருக்கு. அந்நேரம் அவர் நினைச்சிருக்காரு, என்னய்யா இந்த ஆள் கூட நம்ம எவ்வளவோ கான்ட்ரவர்சியில் இருக்கமே, ரொம்ப நாளா பேசலையே, முதலமைச்சரான உடனே இவரெல்லாம் நம்மளை லேசா மறந்துருக்கலாமே, நம்மளை கூப்பிட்டு இந்த பதவியை கொடுக்குறாரே, நம்ம எத்தனை பேருக்கு நம்ம வந்து கண்ணதாசன் நினைக்கிறாரு, எத்தனை பேருக்கு நம்ம அவ்வளவு பாசமா நேசமா பழகி இருக்கோம், அவங்கெல்லாம் நமக்கு மண்ணவாரி போட்டு போயிருக்காங்களே, ஆனா எம்ஜிஆர் கூட நம்ம அவ்வளவு பாசமா நெருக்கமா இல்லையே, இவர் நினைச்சு இந்த பதவியை கொடுக்கிறாருன்னு சொல்லி ஒரு துளி கண்ணீர்.